நான் திராவிட இனத்திலிருந்து வந்திருக்கிறேன், அதன் காரணமாக நான் உங்களையெல்லாம் விட உயர்ந்தவனாகவோ அல்லது உங்களையெல்லாம் விட வேறுபட்டவனாகவோ இருக்கிறேனா என்றால் நாங்கள் தனித்துவமானவர்கள், ஆனால் பிறரை ஒடுக்குமுறை செய்பவர்கள் அல்ல அப்படின்ற டிக்ளரேஷனை அந்த இடத்துல இருந்தான் கொடுக்கிறார். அதே ஸ்பீச்சில் அண்ணா இன்னொரு விஷயத்தையும் முன்வைக்கிறார். இந்தியா என்கின்ற இந்த தேசத்திற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி பயன்பாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த பயன்பாட்டுக்கு வந்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்த தேசம் என்கின்ற கட்டுமானத்தையும் நாம் மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு 1960களில் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். அந்த கேள்வியினுடைய முக்கியத்துவம் இன்றைக்கும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து எதிரொலிக்கிறது. அண்ணா 60களில் கேட்ட அந்த கேள்வியைத்தான் இன்றைக்கு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் கேட்கிறார். ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் கேட்கிறார் என்பது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வெவ்வேறு தேசிய இனக்குழுக்களும் இதே கேள்வியை இன்றைக்கு முன்வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அப்போ தமிழ்நாடு இந்தியாவின் திசைவெளியை தீர்மானிப்பதில் முக்கியமான பங்காற்றி இருக்கிறது.